இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டம், அதாவது பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் விடுதிகளில் தங்கி படிக்க விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது தமிழ்நாடு அரசு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர் மாணவர்களுக்காண்டி பதினாலு பள்ளி விடுதிகளும் நாலு கல்லூரி விடு விடுதிகளும் மாணவியர்களுக்காக ஒம்பது பள்ளி விடுதிகளும் அப்படின்னு சொல்லி மொத்தம் இருபத்தி ஏழு விடுதிகள் வந்து செயல்பட்டு வருகின்றது. இதில் வந்து பள்ளி விடுதிகளில் நாலாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பயில்கின்ற மாணவர் மாணவியர்களுக்கு கல்லூரி விடுதிகளில் பட்டப்படிப்பு, பட்ட மேற்படிப்பு, ஐடிஐ மற்றும் பாலிடெக்னிக் படிப்புகளில் பயில மாணவ மாணவியர் சேர தகுதியுடையவர்கள் ஆவார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது விடுதிகளில் வந்து எவ்வித ஒரு செலவுமே இல்லாமல் அனைத்து விடுதி மாணவ மாணவிகளும் மூன்று வேளை உணவு மற்றும் தங்கும் வசதி அளிக்கப்படும். பத்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு நாலு சீருடைகள் வந்து வழங்கப்படும். பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பயில மாணவ மாணவியர்களின் கல்வித்திறனை வந்து மேம்படுத்தும் பொருட்டு நீட் ஜேஇஇ நுழைவுத் தேர்வுக்கான வினாவங்கி நூல்கள், சிறப்பு வழிகாட்டிகள் மற்றும் வினாவங்கி நூல்கள் வழங்கப்படும். கல்லூரி விடுதிகளில் வந்து முதலாம் ஆண்டு தங்கி பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு வந்து ஜமாக்கா ஜமக்காலமும் பள்ளி விடுதிகளில் தங்கி பயிலும் மாணவ மாணவியருக்கு ஆண்டுதோறும் பாய்களும் வழங்கப்படும் போன்ற சலுகைகள் வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, விடுதிகளில் சேருவதற்காக தகுதிகள் பெ தகுதிகள் வந்து பெற்றோர் பாதுகாவலரது ஆண்டு வருமானம் ரெண்டு லட்சத்துக்கு மிகாமல் இருக்க வேண்டும். அடுத்து இருப்பிடத்திலிருந்து பயிலும் கல்வி நிலையத்தின் தொலைவு குறைந்தபட்சம் ஒரு எட்டு கிலோமீட்டராவது இருக்கணும். இந்த தூர விதி வந்து மாணவியருக்கு பொ பொருந்தாதது. அதுக்கப்புறம் வந்து தகுதியுடைய மாணவ மாணவியர்கள் வந்து விண்ணப்பங்களை சம்மந்தப்படுத்தப்பட்ட வி விடுதி காப்பாளர் காப்பாளினிகளிடம் இருந்தோ அல்லது மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் உள்ள மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகத்திலிருந்தோ இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து பள்ளி விடுதிகளை பொறுத்தவரை சம்பந்தப்பட்ட விடுதி காவலர், அடுத்து காப்பாளினியிடம் அல்லது மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகத்தில் வந்து பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதுக்குள்ளே வந்து கல்லூரி விடுதிகளை பொறுத்தவரை சம்பந்தப்பட்ட விடுதி காப்பாளர் காப்பாளினியிடம் வந்து கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளே சமர் இது வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாணவ மாணவியர்களுக்கு வந்து விண்ணப்பிக்கும் பொழுது ஜாதி மற்றும் பெற்றோரது ஆண்டு வருமானம் குறித்த சான்றிதழ்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் கொடு அளிக்க தேவையில்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
விடுதியில் சேரும்போது மட்டும் இந்த சான்றிதழை நீங்கள் வந்து கொடுத்தா போதும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு விடுதியிலையுமே முகாம் வாழ் இலங்கை தமிழர்களின் குழந்தைகளுக்கென தனியே ஐந்து இடங்கள் வந்து ஏற்படுத்தப்பட்டுள்ளது. எனவே கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்கள் அரசின் இந்த சலுகையை வந்து பெற்று பயனடைய வேண்டும் அப்படின்னு சொல்லி மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அவர்கள் வந்து தெரிவித்துள்ளார். இதில் இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ மேலும் ஒரு வீடியோவில் வந்து job நோட்டிஃபிகேஷனோட பார்க்கலாம். நம்ம ஜா சேனலை வந்து நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் தெரிய வரும். ஸோ இது மாதிரி அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.